இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
உரிமையாளர் மீது நடவடிக்கை, ராதாகிருஷ்ணன் எச்சரிக்கை. இரண்டு ராட்வெய்லர் நாய்கள் கடித்து குதறி படுகாயமடைந்த குழந்தையை பார்க்கும்போது வேதனையாக இருக்கிறது. குழந்தையின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு அறுவை சிகிச்சை செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மருத்துவ சிகிச்சைக்கான செலவு குறித்து அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்படும். நாய் கடித்து பாதிக்கப்படுபவர்களின் நிலையை நாய் வளர்ப்பவர்கள் புரிந்து செயல்பட வேண்டும். நாய்கள் வளர்க்க உரிமம் கட்டாயம். இதுபற்றி மக்களிடையே போதிய விழிப்புணர்வு இல்லை. நாய், மாடு உள்ளிட்ட எந்தவொரு விலங்குக்கும் எதிராக நடவடிக்கை எடுக்க சென்னை மாநகராட்சிக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. நாய் கடித்தால் அதன் உரிமையாளர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என ராதாகிருஷ்ணன் கூறினார்.
லாரியின் ரகசிய அறையில் எட்டு கோடியே முப்பத்தொன்பது லட்சம் ரூபாய் பணம். ஆந்திராவில் லோக்சபா தேர்தலுடன் சட்டசபை தேர்தலும் நடக்கிறது. வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதை தடுக்க மாநிலம் முழுவதும் பறக்கும் படை அதிகாரிகள் தீவிர சோதனை நடத்தி வருகின்றனர். என் டி ஆர் மாவட்டம் கரிகாபாடு சோதனைச் சாவடியில் அதிகாரிகள் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். தெலுங்கானா மாநிலத்திலிருந்து குண்டூருக்கு பைப்லோடு ஏற்றி வந்த லாரியை நிறுத்தி சோதனை செய்தனர். லாரி கேபின் பின்புறம் ரகசிய அறை இருந்தது. அதில் ஐந்து பெட்டிகளில் எட்டு கோடியே முப்பத்தொன்பது லட்சம் ரூபாய் பணம் இருந்தது. முறையான ஆவணங்களை லாரியில் இருந்தவர்கள் காட்டவில்லை. இதனால் பணத்தை பறிமுதல் செய்த பறக்கும் படை அதிகாரிகள் கருவூலத்தில் ஒப்படைத்தனர். இதுபற்றி வருமான வரித்துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அவர்கள் லாரி டிரைவர் உள்ளிட்ட இருவரை கைது செய்து விசாரிக்கின்றனர். ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் ஊழியர்கள் முப்பது பேர் பணி நீக்கம். ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் நிறுவனத்தின் முன்னூறுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் ஒரே நேரத்தில் காய்ச்சல் என கூறி மருத்துவ விடுப்பு எடுத்தனர். விடுப்பெடுத்த ஊழியர்களை ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் நிறுவனம் தொடர்பு கொள்ள முயற்சி செய்தது. அவர்களது செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. இதனால் எண்பதுக்கும் மேற்பட்ட விமானங்களை ரத்து செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டது. பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பயணிகள் கடும் அவதிப்பட்டனர். அதைத் தொடர்ந்து காய்ச்சல் என கூறி விடுப்பெடுத்த முப்பது ஊழியர்களை பணி நீக்கம் செய்து ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் நிர்வாகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. ஊதியத்தில் பாகுபாடு காட்டுகிறது, அனைவரையும் சமமாக நடத்தவில்லை, நிர்வாகத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக இவ்வாறு செய்தோம் என ஊழியர்கள் தரப்பு கூறுகிறது. மர்ம ஊழியர்கள் இன்று மாலை நான்கு மணிக்குள் பணிக்கு திரும்பாவிட்டால் அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும் என ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் நிர்வாகம் எச்சரித்தது. ரன்வே வரை வந்த விமானம் கேன்சல், பதற்றமானது சென்னை ஏர்போர்ட். சென்னையிலிருந்து துபாய் செல்லும் எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸ் விமானம் நேற்று இரவு பத்து முப்பதுக்கு கிளம்ப தயாரானது. முன்னூற்று அறுபத்தி இரண்டு பயணிகளுடன் ஓடுபாதைக்கு வந்தது. அப்போது இயந்திர கோளாறு இருப்பதை பைலட் கண்டுபிடித்தார். தொடர்ந்து விமானத்தை இயக்கினால் பெரும் ஆபத்து என்பதை உணர்ந்தார். உடனடியாக சென்னை ஏர்போர்ட் கண்ட்ரோல் ரூமுக்கு அவசர தகவல் தெரிவித்தார். பொறியாளர்கள் வரவழைக்கப்பட்டனர். விமானம் தாமதமாக கிளம்பும் என அறிவிக்கப்பட்டது.
ஆனால் நள்ளிரவை கடந்து இயந்திர கோளாறை சரி செய்ய முடியவில்லை. இதனால் துபாய் விமானம் ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. பயணிகள் மாற்று விமானத்தில் செல்ல ஹோட்டலில் தங்க வைக்கப்பட்டனர். இரண்டு ஐபோன்களை உடைத்து கடலில் வீசிய ஜாஃபர் சாதிக். சென்னையை சேர்ந்த திமுக முன்னாள் நிர்வாகி ஜாஃபர் சாதிக் போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் கைதாகி டெல்லி திகார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அவரது கூட்டாளிகள் முகேஷ், முஜிபுர், அசோக் குமார், சதானந்தம் ஆகியோரும் கைதாகி அதே சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். சமீபத்தில் ஐந்து பேர் மீதும் டெல்லி பாட்டியாலா கோர்ட்டில் மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தனர். ஜாஃபர் சாதிக் குறித்து பல திடுக்கிட வைக்கும் ஆதாரங்களை சமர்ப்பித்துள்ளனர். ஜாஃபர் சாதிக் மற்றும் அவரது கூட்டாளிகள் மீதான குற்றப்பத்திரிகையுடன் வங்கிக் கணக்குகள் மற்றும் தடயவியல் துறை ஆய்வு முடிவுகள் இருந்தது. நாற்பத்தி இரண்டு பேரிடம் பெற்ற சாட்சியங்கள், தொன்னூற்றி ஏழு ஆவணங்கள் கோர்ட்டில் ஒப்படைக்கப்பட்டது. போதைப்பொருள் கடத்தல் வாயிலாக சம்பாதித்த வெளிநாட்டு கரன்சிகளை ஜாஃபர் சாதிக் சென்னை பாரிமுனை கடற்கரை ரயில் நிலையம் அருகேயுள்ள மணி எக்ஸ்சேஞ்ச் நிறுவனம் வாயிலாக மாற்றியுள்ளார். போதைப்பொருள் கடத்தலுக்கு பயன்படுத்திய இரண்டு ஐபோன்களை உடைத்து காமராஜர் சாலையில் நேப்பியர் பாலம் அருகே கடலில் வீசியுள்ளார். ஆஸ்திரேலியா, மலேசியா, நியூசிலாந்து உள்ளிட்ட நாடுகளுக்கு போதைப்பொருள் கடத்தியது உண்மை என ஜாஃபர் சாதிக் வாக்குமூலம் அளித்துள்ளார். அதற்கான ஆடியோ மற்றும் வீடியோ பதிவுகளும் கோர்ட்டில் ஒப்படைக்கப்பட்டுள்ளன என அதிகாரிகள் கூறினர்.
ஓட்டு எண்ணிக்கை முடிந்த பின் விக்கிரவாண்டிக்கு இடைத்தேர்தல். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி திமுக எம்எல்ஏ புகழேந்தி காலமானார். இதையடுத்து அத்தொகுதி எம்எல்ஏ பதவி ஏப்ரல் ஆறு முதல் காலியாக உள்ளது. தமிழக அரசிதழிலும் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த தொகுதிக்கு எப்போது இடைத்தேர்தல் நடத்தப்படும் என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. தற்போது நாடு முழுவதும் லோக்சபா தேர்தல் ஏழு கட்டமாக நடத்தப்படுகிறது. முதல் கட்ட தேர்தல் கடந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி நடந்தது. ஏழாம் கட்ட தேர்தல் ஜூன் ஒன்றில் நடக்க உள்ளது. இதற்கான வேட்புமனு தாக்கல் நேற்று முன்தினம் துவங்கிய நிலையில் விக்கிரவாண்டி இடம்பெறவில்லை. எனவே இனிமேல் விக்கிரவாண்டி சட்டசபை தொகுதிக்கு லோக்சபா தேர்தல் ஓட்டு எண்ணிக்கை முடியும் வரை இடைத்தேர்தல் அறிவிக்க வாய்ப்பில்லை என்பது உறுதியாகியுள்ளது. ஓட்டு எண்ணிக்கை முடிந்த பின் காலியாக உள்ள தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்படும் போது விக்கிரவாண்டி தொகுதிக்கும் இடைத்தேர்தல் அறிவிக்கப்படும் என தேர்தல் அதிகாரிகள் தெரிவித்தனர்.
ஏய் ஓரமா போ, ஓரமா போடா. கஞ்சா போதை ஆசாமி ரகளை. திருப்பத்தூர் ஆம்பூர் பைபாஸ் ரோட்டில் போதை இளைஞர் அட்டகாசம் செய்தார். சட்டையை கழற்றி வீசிவிட்டு ரோட்டில் சென்றவர்களை ஆபாசமாக பேசினார். நடுரோட்டில் நின்று வாகனங்களை நிறுத்தி ரகளையில் ஈடுபட்டார்.
சுற்றியிருந்தவர்கள் இளைஞரை பிடித்து போலீசிடம் ஒப்படைத்தனர். ஆம்பூர் பைபாஸ் ரோட்டில் மூன்று டாஸ்மாக் கடைகள் அமைந்துள்ளது. கஞ்சாவும் பதுக்கி வைக்கப்பட்டு சப்ளை செய்யப்படுகிறது. தினமும் போதை ஆசாமிகளை சமாளிக்க வேண்டியுள்ளது. போலீஸ் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்றனர் அப்பகுதி மக்கள். வீரபாண்டி கௌமாரியம்மன் கோயில் சித்திரை விழா. தேனி மாவட்டம் கரட்டுப்பட்டி கிராமத்தில் உள்ள வீரபாண்டி கௌமாரியம்மன் கோயிலில் சித்திரை விழா கோலாகலமாக நடந்து வருகிறது. பக்தர்கள் விரதமிருந்து அக்கினி சட்டி, ஆயிரம் கண் பானை, காவடிகள் சுமந்து வந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் தூரம் காவடிகளை சுமந்து வந்து தேவராட்டம் ஆடி நேர்த்திக்கடன் செலுத்தினர்.